أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون إنما يتذكر أولو الألباب. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தையும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆரம்பமாக நான் ஓதி காட்டிய வசனத்தில் அல்லாஹு தாலா கேள்வி எழுப்புகிறான். கல்வியை கற்றவர்களும் கற்காதவர்களும் சமமாவார்களா என்று அல்லாஹு தாலா கேள்வி தொடுக்கிறார். நிச்சயமாக ஒரு பொழுதும் சமமாக ஆக முடியாது. இஸ்லாம் எல்லா தரப்பு மக்களுக்கு மத்தியிலே சமாதானத்தை போதிக்கக்கூடிய மார்க்கம் என்றாலும், கல்வியினுடைய விஷயத்தில் மனிதர்களில் யார் உயர்ந்தவர் என்று அடையாளப்படுத்துகின்ற போது கல்வியாளர்கள் முதன்மையானவர்கள் என்று இஸ்லாம் அடையாளப்படுத்துவதை நாம் பார்க்க முடியும். அன்பானவர்களே, நேற்றைய தினத்தில் பன்னிரெண்டாம் வகுப்புக்கான தேர்வில் தேர்ச்சி அடைந்தவர்கள் பற்றி செய்தி வெளியானதை நாம் எல்லாம் அறிவோம். தமிழகத்தில் ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் தேர்ச்சி அடைந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். தேர்வில் கலந்து கொண்டவர்களில் தொண்ணூற்றி ஐந்து சதவீதத்திற்கும் மேலாக நம்முடைய மாணவ கண்மணிகள் தேர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு தேர்ச்சி அடைந்த விகிதம் இருக்கிறதே அதிகம் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்கின்ற போது, நம்முடைய பிள்ளைகள், அதிலும் குறிப்பாக வருங்கால சந்ததிகள் கல்வி விஷயத்தில் கவனமாக இருக்கிறார்கள் என்கிற ஒரு ஆறுதலை நாம் பெற்றுக்கொள்ள முடிகிறது.
அன்பானவர்களே, இஸ்லாம் கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயத்தில் ரொம்ப ஊக்கம் கொடுக்குது. மனிதர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய மார்க்கமாக இஸ்லாம் இருக்கிறது. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சீனா தேசம் சென்றாகிலும் கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள் என்றார்கள். சீனா என்பது கல்வி கேந்திரம் அல்ல, இருந்தாலும் நபிகளார் ஏன் அப்படி சொன்னார்கள் என்றால், அரபுலகில் இருந்து சீனா என்பது வெகு தூரத்தில் இருக்கக்கூடிய ஒன்று, அங்கே பயணம் செய்வது ரொம்ப சிரமமானது. அரபு தேசத்திலிருந்து அரபு தேசத்தில் இருந்து சீனாவுக்கு போகிறது இருக்குது, அது ரொம்ப சிரமமான பயணமாக இருக்கும். ஆனால் கல்வியை அங்கு சென்றுதான் கற்றுக்கொள்ள முடியும் என்று இருந்தாலும் கூட அங்கே நீங்கள் என்ன செய்யணும், போய்தான் ஆகணும் அப்படிங்கிறத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். கல்வியை கற்றுக்கொள்வது சிரமமாகத்தான் இருக்கும், இருந்தாலும் அதை நம்ம என்ன செய்யணும், நாம் உயர்வடைவதற்கு, ஒன்றை தெரிந்து கொள்வதற்கு சிரமம் பாராமல் அதற்காக நாம் பாடுபடணும், முயற்சிக்கணும். நேற்றைய தினத்தில் தேர்வினுடைய முடிவுகள் வெளியிடப்பட்டது. அந்த தேர்ச்சி விகிதம், யார் யார் எவ்வளவு மார்க்கு அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டை நாம் பார்க்கும்போது சில முக்கியமான விஷயங்கள் அங்கே பதிவு செய்யப்பட்டிருந்ததை நாம் பார்த்தோம். அதில் சில விஷயங்கள் நாம் கவனத்தில் கொள்வது, நம்முடைய பிள்ளைகள் இன்னும் முயற்சி எடுத்து மேலோங்கி வருவதற்கு இன்ஷா அல்லாஹ் அவைகள் காரணமாக இருக்கும். சிரமமாக இருந்தாலும் கல்வியை கற்க வேண்டும் என்பதற்கு சில உதாரணங்கள். கிருஷ்ணகிரியை சார்ந்த ஒரு மாணவர், கீர்த்தி வர்மா அப்படிங்கிற ஊனமுற்ற ஒரு மாணவர், ரெண்டு கைகளுமே இல்லை. ஆனால் அந்த மாணவர் நானூற்றி எழுபத்தி ஒரு மார்க் எடுத்து அவர் சாதனை படைத்தார் என்கிற நிகழ்ச்சியை நாம பார்த்தோம். அரசுக்கு கோரிக்கை வைக்கிறார், வெற்றி அடைந்த பின்னால் கோரிக்கை வைக்கிறார், எனக்கு உறுப்பு மாற்று சிகிச்சை செய்யணும் அப்படிங்கிற கோரிக்கை. அதை தமிழக அரசு ஏற்றுக்கொண்டது அப்படிங்கிற செய்தியையும் நாம் பார்க்கிறோம். இரண்டு கரங்கள் இல்லை என்றாலும் அந்த தன்னம்பிக்கையோடு அந்த மாணவர் செயல்பட்டார் அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். அதுபோல சென்னையில் பார்வையற்றவர்கள் படிக்கக்கூடிய ஒரு கல்வி ஸ்தாபனத்தில் இரண்டு கண்களில் பார்வையில்லாத ஒரு மாணவர், ஆனந்தன் அப்படிங்கிற மாணவர் நானூற்றி எண்பத்தி ஆறு மதிப்பெண்கள் பெற்றார் அப்படிங்கிற விஷயத்தை நாம் பார்த்தோம். அதுவும் தமிழகத்தில் கணினி வழியில் தேர்ச்சி எழுதிய முதல் மாணவர் இந்த தேர்வில் வெற்றி அடைந்தார். அப்ப இரண்டு கரங்கள் இல்லைன்னாலும் இரண்டு கண்ணில் பார்வை இல்லைன்னாலும் முயற்சி செஞ்சால் என்ன செய்யலாம், வெற்றி அடையலாம் அப்படிங்கிறதுக்கு உதாரணம்.
உறுப்புகள் இல்லை என்று சொன்னாலும் உழைப்புகள் இருந்தால் என்ன செய்யலாம்? வெற்றி பெறலாம். அதுபோல கல்வி கற்பதற்கு வயதும் ஒரு தடை இல்லை. கோவையை சார்ந்த ராணி அப்படிங்கிற ஒரு பெண்மணி, எழுபது வயது, கணவனை இழந்த பெண்மணி, வீட்டில் சும்மா இருக்கல, அந்த கல்வியை கற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி முயற்சி செஞ்சாங்க. சுபஹானல்லாஹ், முதல் முயற்சியிலேயே அந்த பெண்மணி தேர்வில் தேர்ச்சி அடைந்தாள். முன்னூற்றி நாற்பத்தி ஆறு மதிப்பெண்கள் பெற்றாள். சில நேரங்களில் உடல் உறுப்புகள் நலமாக இருக்கும், படிக்கின்ற சூழல் இருக்கும், தேர்வு எழுதக்கூடிய அந்த நாளில் சில பிரச்சனைகள் தடை கற்களாக நமக்கு முன்னால் வந்து நிற்கும். அந்த தருணத்திலும் பிள்ளைகள் என்ன செய்யக்கூடாது, தளர்ந்து விடக்கூடாது என்பதற்கும் சில உதாரணங்களை நாம் பார்க்க முடிந்தது. நெல்லை வள்ளியூரை சார்ந்த சுனில்குமார் அப்படிங்கிற மாணவனுடைய தாய் அன்றைய தினத்தில் மரணத்தை தழுவுகிறார். தேர்வு எழுதணும். அந்த மாணவன் தேர்வு எழுதினார். கருவறையை தந்த தன்னுடைய தாய் மரணமடைந்திருக்கிறாள். ஆனால் தேர்ச்சி பெற வேண்டும் என்பதற்காக கல்வியறை சென்ற அந்த மாணவன் முன்னூற்றி எழுபத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்றார் அப்படிங்கிற செய்தியை செய்தித்தாள்களில் பார்க்கிறோம். அதுபோல தூத்துக்குடி அருகில் இருக்கக்கூடிய ஓட்டப்பிடாரம் அப்படிங்கிற ஊரை சார்ந்த ஒரு மாணவனுடைய தந்தையுடைய மரணம் அன்றைய தினத்தில், அந்த மாணவரும் நானூற்றி பன்னிரெண்டு மார்க் எடுத்து தேர்ச்சி பெற்றார் அப்படிங்கிற செய்தியெல்லாம் நாம் பார்க்கும்போது இந்த விஷயங்கள் நமக்கு ஒன்றை சொல்லும். எந்த சூழலிலும் நம்முடைய பிள்ளைகள் தளர்ந்து விடக்கூடாது. மண் ஜத்த வஜத அப்படின்னு சொல்லுவாங்க. முயற்சி இருந்தா இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யலாம், வெற்றி பெறலாம். அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அழகான வழிமுறை. கல்வியை ஏதோ ஒரு வகையில கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தினந்தோறும் வேலைக்கு போகக்கூடிய நபர் தான். இருந்தாலும் அப்படி நாம் போனால் வேலை பார்ப்பதற்காக வேண்டி நாம் ஒரு இடத்துக்கு போகிறோம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள், என்ன பேசுனாங்க, என்ன அமல் செஞ்சாங்க, எந்த விஷயத்தை கற்றுக் கொடுத்தார்கள், இன்னைக்கு என்ன குர்ஆனுடைய வசனம் இறங்கியது, இது போன்ற விஷயங்களை என்ன செய்ய முடியாது, தெரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா வேலை செய்யறதுக்கு வேற ஒரு இடத்துக்கு போகணும். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய வேலை நாளில் ஒரு நாள் அன்று வேலைக்கு போகாமலேயே அவர்களிடமிருந்து பல விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசை கொண்டவர்களாக, ஆவல் கொண்டவர்களாக வேலைக்கு செல்லாமல் நபியோடு காலம் கழித்த பெருமகனார் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்ப மீதமுண்டான ஆறு நாட்கள் அதற்கும் ஒரு வழிவகையை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்தார்கள். அன்சாரி சஹாபியோடு ஒரு உடன்படிக்கையை அவர்கள் செய்து கொண்டார்கள். என்ன உடன்படிக்கை? நான் ஒரு நாளைக்கு வேலைக்கு போகாமல் நபியோடு இருந்து நபியினுடைய சொல்லை செயலை பார்க்கிறேன், கேட்கிறேன், அதை அமல் செய்யணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்கிறேன். மீதமுண்டான ஆறு நாட்கள் இருக்கிறது. அந்த ஆறு நாளும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொன்னார்களோ அதை என்னிடத்தில் சொல்ல வேண்டும், எதை செய்தார்களோ அதை என்னிடத்தில் சொல்ல வேண்டும், ஏதாவது குர்ஆனுடைய வசனம் இறங்கினால் அதை என்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்றெல்லாம் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அன்சாரி சஹாபியோடு உடன்படிக்கை செய்து கொண்டார்கள். என்ன காரணம்? மார்க்க விஷயத்தை உலகம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் மறுமை சார்ந்த விஷயமாக இருந்தாலும் அவைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஆசை. அப்துல் ரஹ்மான் ராய்பூரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மார்க்க மாமேதை, அவர்கள் கல்வி கற்ற வரலாறு பிரபல்யமானது. மௌலானா ஷா அப்துல் ரஹீம் ராய்பூரி என்று செல்லமாக அழைப்பதும் உண்டு அவர்களை. தேவ்பந்து மதரசாவில் அரபிக் கல்லூரியில் மாணவராக சேர்வதற்கு அங்கே செல்கிறார். மாணவருக்கான சேர்க்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது. எவ்வளவு எண்ணிக்கை சேர்க்கணுமோ அந்த சேர்க்கை முடிவடைந்த போது இவருக்கு அங்கே இடம் இல்லை. எண்ணிக்கை அதிகமாக இருக்குது, குறிப்பிட்ட நபர்கள் தான் சேர்க்க முடியும். ஏன்னா தங்குமிடம் கொடுக்கணும், உணவு கொடுக்கணும், இதுவெல்லாம் இருக்குது. அதனால் குறிப்பிட்ட நபர்களோடு எண்ணிக்கை முற்று பெற்றது, இவருக்கு இடம் இல்லை. அப்துல் ரஹீம் அவர்கள் முதல்வரை சந்திக்கிறார். மாணவர் பருவம். அங்கே சென்று அழுகிறார். அழுவது எதற்காக? பொருளுக்காக வேண்டியா? சுகபோகமான வாழ்க்கைக்காக வேண்டியா? கல்விக்காக வேண்டி அவர் அங்கே அழுது கொண்டிருக்கிறார். அந்த முதல்வருடைய உள்ளம் இளகியது. முதல்வர் சொன்னாரு, நீ கல்வியை கற்றுக்கொள்வதற்கு நான் உனக்கு அனுமதி அளிக்கிறேன், நீ இங்கேயே தங்கிக் கொள்ளலாம், ஆனால் உணவு விஷயத்தில் உனக்கு நாங்கள் எதுவும் செய்ய முடியாது, சாப்பாடு ஏற்பாடு என்பது எங்களால் தர முடியாது, அதை நீ தான் பார்த்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த மாணவர் அந்த முதல்வரிடத்திலே ஒரு அனுமதி கேட்டார். சரி, நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் இங்கே தங்கிக் கொள்கிறேன், கல்வியை கற்றுக்கொள்கிறேன், உணவு இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க, பரவாயில்லை, ஆனால் இரவினுடைய பிற்பகுதியில் பின்னிரவில் நான் கொஞ்ச நேரம் வெளியே சென்று வருவதற்கு எனக்கு அனுமதி தாங்கன்னு கேட்டாங்க. முதல்வர் அனுமதி கொடுத்தார்.
அவர் ஒவ்வொரு நாளும் தவறாமல் பாடத்திற்கு செல்வார், கல்வியை கற்றுக்கொள்வார். பின்னிரவு வந்துவிட்டால் அந்த இரவினுடைய பிற்பகுதியிலே வெளியே செல்லக்கூடியவர். அந்த பகுதியில் அதிகமான பழக்கடைகள் இருக்கும். பழங்கள் அழுகிவிட்டது, கொஞ்சம் வீணாகிவிட்டது, சேதமடைந்து விட்டது அப்படின்னு சொன்னால் அந்த பழங்களை என்ன செய்வாங்க, ஒரு ஓரமாக தூக்கி போடுவாங்க. அந்த பழங்களை சாப்பிட்டு கல்வி கற்றவராக திகழ்ந்தார். பிற்காலத்தில் ஒரு பெரும் மார்க்க மாமேதையாக அறிஞராக வலம் வந்தார் என்பது வரலாறு. அன்பானவர்களே, கல்வி தேடல் என்பது எல்லா மனிதர்களுக்கும் இருக்க வேண்டிய ஒன்று. அதே நேரத்தில் முஸ்லிம்களுக்கு அது வாழ்க்கையினுடைய ஒரு அங்கமாக நிச்சயம் இருக்க வேண்டும். கல்வியை கற்றுக்கொள்வது முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்கள் மீதும் கடமை என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சிரமமாக இருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் கல்வியை தேடும் விஷயத்தில் நாம் உற்சாகத்தோடு செயல்படணும். இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு மாமேதை. அவர்கள் எப்படி கல்வி கற்றார்கள் என்பதற்கு ஒரு சின்ன உதாரணம். அவர்கள் வீட்டில் விளக்கு இல்லை, தெரு விளக்கில் வந்து புத்தகத்தை எடுத்து படித்து கல்வியை கற்றார்கள் என்கிற வரலாற்று நிகழ்வை நாம பார்க்கிறோம். அன்பானவர்களே, கல்வியினுடைய மதிப்பு அது ரொம்ப உயர்வானது. கல்வி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா எதை வேண்டுமானாலும் என்ன செய்யலாம், சாதிக்கலாம். அதனால தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு கல்வியை கொடுக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் தன்னுடைய சம்பாத்தியத்தில் பெரும் பகுதியை செலவு செய்கிறார்கள். பெரும் பகுதியை கல்விக்காக வேண்டி செலவு செய்கிறாங்க. எல்கேஜி யூகேஜியிலிருந்து ஆயிரக்கணக்கான பணங்களை கொடுத்து கொடுத்து பிள்ளைகளுக்கு கல்வியை பெற்றுத் தருகிறார்கள் அப்படின்னு சொன்னா அந்த பிள்ளை ஒரு உயர்ந்த படிப்பை படிக்கும் வரைக்கும் எத்தனை எத்தனை லட்சங்கள். ஒருவர் வணக்கசாலி, இன்னொருவர் கல்வியாளர். இந்த ரெண்டு பேரில் யார் சிறந்தவர் என்பதை சஹாபாக்கள் நபியிடத்தில் கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, உங்களில் கடை கோடியில் இருக்கக்கூடிய ரொம்ப சாதாரணமான ஒரு நபரை விட இறை தூதராகிய நான் எப்படி உயர்ந்தவராக சிறந்தவராக இருக்கிறேனோ அதுபோல வணக்கசாலியை விட கல்வியாளர் உயர்ந்தவர் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு பெரிய வித்தியாசம்! சாதாரண ஒரு மனிதனுக்கும் இறை தூதராக இருக்கின்ற முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குது. அதுபோல வணக்கசாலி இபாதத்தில் இருக்கக்கூடியவரை விட கல்வியாளர் சிறந்தவர் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கல்வி இருந்தால் தான் அந்த இபாதத்தினுடைய தரமே உயரும்.
அதோடு நபிகளார் நிறுத்தவில்லை. அந்த கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த கல்வியாளர்களுக்காக வேண்டி அல்லாஹுவும் அவனுடைய வானவர்களும் விண்ணிலும் மண்ணிலும் வசிப்பவர்களும் புற்றுகளில் இருக்கக்கூடிய எறும்புகளும் தண்ணீரில் நீந்துகின்ற மீன்களும் மக்களுக்கு நல்லதை கற்பிக்கக்கூடியவருக்கு இறைவனுடைய அருளை வேண்டி பிரார்த்தனை செய்கிறது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹும் அருள் புரிகிறான், வானவர்கள் துஆ செய்கிறார்கள், விண்ணிலும் மண்ணிலும் வசிப்பவர்கள் துஆ செய்கிறார்கள், எறும்புகளும் துஆ செய்கிறது, மீன்களும் என்ன செய்து அல்லாஹ்வுடைய அருள் இவருக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸ் திருமதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. கல்வியினுடைய மதிப்பு ரொம்ப உயர்வானது. அப்பாசிய ஹலீஃபாவாக இருந்த ஹாரூன் ரஷீத் மன்னர் அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தில் எழுதப்பட்ட ஒவ்வொரு நூலுக்கும் எடைக்கு எடை தங்கத்தை வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக இருந்தாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அந்த கல்வி என்பது அவ்வளவு உயர்வானது. தங்கம் எப்பொழுது வேண்டுமானாலும் அது கிடைக்கும், கல்வி அது எப்பொழுதும் கிடைக்காது. அந்தந்த பருவத்தில் அவை அதை நாம் பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்யணும். அதனால்தான் அன்றைய காலகட்டத்தில் ஹாரூன் ரஷீத் மன்னர் ஆட்சி பொறுப்பில் இருந்த அந்த நேரத்தில் பல வெளிநாடுகளில் இருந்தும் அறிஞர் பெருமக்கள் பக்தாதை நோக்கி வந்தார்கள் என்று வரலாறு பேசுகிறது. ஏன்னா கல்விக்கு இந்த பகுதியில் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது என்ற என்பதை அறிந்த அறிஞர் பெருமக்கள் இங்கே வந்து சேர்ந்தார்கள் என்பதை நாம பார்க்கிறோம். கல்வியை கற்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகளுக்கு அவங்களுடைய எண்ணங்களை நாம சீர்படுத்தணும். ஏன்பா படிக்கிற, படித்தா தான் நல்ல வேலைக்கு போகலாம், சம்பாதிக்கலாம், இது மட்டும் அசல் அல்ல. இறைவனை கற்றுக்கொள்வதற்கு, அறிந்து கொள்வதற்கு, இறை தூதர் சொன்ன வழியில் நடப்பதற்கு கல்வி என்பது ரொம்ப அவசியமானது. இன்னமல் அமால் பின்னியாத் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். எண்ணங்களை கொண்டுதான் செயல்பாடுகள் தீர்மானிக்கப்படுகிறது. நீ எதற்காக வேண்டி படிக்கிற அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஷரியத்தினுடைய முறை பிரகாரம் நாம் நடப்பதற்கு கல்வி அறிவு ரொம்ப அவசியம். ஒரு பிள்ளை மருத்துவராக படிக்கணும் அப்படின்னு சொன்னா அவன் யோசிக்கணும், அவன் படிக்கின்ற காலமெல்லாம் எந்த பாடத்தை படிக்கிறானோ அல்லாஹ்வுடைய சிந்தனை அங்கே வரணும். உடல் உறுப்புகள் தொடர்பாக அங்கே கற்பிக்கப்படுகின்ற போது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எவ்வளவு அற்புதமான படைப்பாளன், எத்தனை நரம்புகளை எப்படியெல்லாம் இணைத்து தந்திருக்கிறான், முடிகளை விட ரோமங்களை விட சிறு அளவில் இருக்கக்கூடிய அந்த இரத்த நாணங்களை அல்லாஹ் அமைத்து சீராக இரத்த ஓட்டங்களை அமைத்து தந்த அல்லாஹ்விற்கு எல்லா புகழும் என்று அல்ஹம்துலில்லாஹ் என்று மனதார சொல்லக்கூடிய பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகள் வலம் வர வேண்டும்.
கல்வியை கற்கும் காலமெல்லாம் அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு அந்த படிப்புகள் திகழுமேயானால் சுபஹான் அல்லாஹ், அதுதான் பிரயோஜனமான கல்வி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வியை அல்லாஹ்விடத்தில் வெறுமனே கேட்கவில்லை, அல்லாஹ் மர்சுகுனா இல்மன் நாஃபிஆ என்பதாக கேட்டார்கள். பிரயோஜனமான கல்வியை தாரப்பே என்று கேட்டார்கள். அல்லாஹ் நபிக்கு சொன்னான், நீங்கள் ரப்பி ஜித்னி இல்மா என்று கேளுங்கள். நபிக்கு அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிறான், யா அல்லாஹ் எனக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்தி தா என்று நபியை நீங்கள் என்னிடத்தில் கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிறான். காரணம் என்ன? கல்வி என்பது அவ்வளவு அவசியமானது. அறியாமையை நீக்கக்கூடிய வல்லமை பெற்றது கல்வி. அந்த கல்வியை நாம் தேடக்கூடிய நம்முடைய பிள்ளைகள் வெறுமனே கல்வியை கற்காமல் ஒழுக்கமும் கற்பிக்க வேண்டும், அது கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையான விஷயத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்கணும். அது ரொம்ப முக்கியமானது. ஒழுக்கம் இல்லை என்று சொன்னால் கல்வியை கொண்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. எந்த துறையில் நம்முடைய பிள்ளைகள் படித்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா படிக்கட்டும், ஒழுக்கத்தோடும் மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய நிலையோடும் அது படிக்கணும். அன்பானவர்களே, நம்முடைய பிள்ளைகள் ஆடை விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இன்னைக்கு ஆண் பிள்ளைகளை பார்க்கிறோம், முடி வெட்டக்கூடிய அந்த விஷயத்தில் எவ்வளவு அலங்கோலமாக பிள்ளைகள் அலைகிறார்கள் அப்படிங்கிறத நாம பார்க்க முடியுது. விவரம் தெரிந்த பிள்ளைகள் என்பது மட்டுமல்ல, சிறு பிள்ளைகளுக்கு அதுக்கு விவரம் தெரியாது, அந்த பிள்ளைகளுக்கும் பெற்றோர்கள் சில பேர் என்ன செய்கிறாங்க, எப்படி முடிவெட்டக்கூடாதோ அப்படியெல்லாம் வெட்டி கொண்டு வருகிறார்கள். அப்ப மார்க்கத்தினுடைய அந்த அறிவு அவர்கள்ட்ட இல்லை. அதை தவிர வேற என்ன நாம சொல்ல முடியும்? அன்பானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தடை செய்திருக்கிறார்கள். ஒரு பக்கம் மொட்டை அடிப்பதை போல அடித்துக் கொண்டு இன்னொரு பக்கம் முடியை வைத்துக் கொண்டிருப்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? அல்லாஹ் நாளை மறுமை நாளில் பிள்ளைகளை மட்டுமல்ல பெற்றோர்களையும் அல்லாஹ் கேட்பானே, அல்லாஹ்விடத்தில் நாம என்ன பதில் சொல்ல முடியும்? ஆடை விஷயத்தில், அலங்கார விஷயத்தில், பழகும் விஷயத்தில் நான் பிள்ளைகளுக்கு பல விஷயங்களை, மார்க்கம் தொடர்பான விஷயங்களை, ஹதீசுகளையும் ஆயத்துகளையும் சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். நீ எப்படி பழகணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கணும். இன்னைக்கு நாம் பிள்ளைகளை என்ன செய்கிறோம், காலேஜுக்கு சேர்க்கிறோம் அப்படின்னு சொன்னால் சில இடங்களில் ஆண்களும் பெண்களும் படிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. சில இடங்களில் பெண்கள் தனி ஆண்கள் தனி என்று இருக்கும். அன்பானவர்களே, முடிந்த அளவு பெண்கள் தனியாக படிக்கக்கூடிய கல்லூரி கிடைத்தால் அதை தேர்வு செய்வதற்கு நாம் முயற்சி செய்யணும். ஏனென்று சொன்னால் பழகும் விதத்தில் ஏதாவது ஒரு சின்ன இடர்கள் ஏற்பட்டு விட்டால் ஒரு பெரும் இழப்பை சந்திக்க வேண்டிய நிலையில் கொண்டு வந்து விட்டுவிடும்.
நம்முடைய பிள்ளைகள் தான். அதன் மீது பாசம் வைத்திருக்கிறோம், அன்பு வைத்திருக்கிறோம், நம்பிக்கை வைத்திருக்கிறோம். அதே நேரத்தில் கவனமும் ரொம்ப அதிகமாக வைத்திருக்க வேண்டும். யாரோடு பேசுகிறார்கள், யாரோடு பழகுகிறார்கள், எந்த நேரத்தில் தூங்குகிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் நாம கவனிக்கணும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கிருபையாளன். அவனுக்கு அவன் நமக்கு வாழுகின்ற நசீபை நமக்கு தந்திருக்கிறான். அந்த வாழ்க்கையை மிகச் சிறப்பாக அமைத்துக் கொள்வதற்கு நாம முயற்சி செய்யணும். நம்முடைய பிள்ளைகள் தங்கி படிக்கிறாங்களா, என்ன நல்லா படிக்கிறியா, நல்லா சாப்பிட்டியா, என்ன சாப்பிட்ட அப்படின்னு கேட்பதோடு நாம் நிறுத்தி கொள்ளாமல் அஞ்சு நேரம் தொழுதையான்னு கேட்கணும், குர்ஆன் எடுத்து ஓதனியான்னு கேட்கணும், இந்தந்த நேரத்தில் என்னென்ன துவாக்கள் நீ ஓதணுமே, எழுந்த உடனே இந்த துவா சொல்றியா, பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட்டியா, அல்ஹம்துலில்லாஹ் சொன்னியா, சிறுநீர் கழிக்க போகும்போது இந்த துவா ஓதுறியா அப்படின்னு சொல்லி நாம விசாரிக்கணும். இதற்கு வெட்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண் விழித்ததிலிருந்து கண்மூடி தூங்கும் வரைக்கும் ஒவ்வொரு நிலைகளிலும் என்னென்ன ஓத வேண்டும் என்பதை நமக்கு சொல்லித் தந்தார்கள் என்று சொன்னால் அது வீணுக்காக விளையாட்டுக்காக வேண்டிய அன்பானவர்களே நாம யோசிக்கணும். அப்ப நமக்கு தெரிந்த விஷயத்தை நம் பிள்ளைகளுக்கு கொண்டு போய் சேர்ப்பது நம் மீது கடமை. வெறுமனே ஆடை எடுத்து கொடுப்பதும் உணவு சமைத்து கொடுப்பதும் உறங்குவதற்குண்டான எல்லா ஏற்பாட்டை செய்து கொடுப்பது மட்டும் பெற்றோர்களுக்கு கடமை அல்ல. அதை தாண்டி எவ்வளவோ விஷயங்கள் இருக்கிறது. நம்ம பிள்ளைகள் யாரிடத்தில் பேசுகிறார்கள், பழகுகிறார்கள் என்பது உட்பட எல்லாவற்றையும் கண்காணிக்க வேண்டிய கடமை நமக்கும் இருக்கிறது. அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நபியினுடைய மனைவிமார்களுக்கு சொல்கிறான், ஃபலா தஹலஐன பில் கௌலி ஃபயத்மஅ அல்லதி ஃபீ கல்பிஹி மரதுன் வகுல்ன கௌலன் மஅரூஃபா. நபியினுடைய மனைவிமார்களே, நீங்கள் சாதாரண பெண்களைப் போல அல்ல, நீங்கள் இரையச்சம் உடையவர்களாக இருந்தால், அல்லாஹ் என்ன சொல்றான், நீங்கள் அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களாக இருந்தால் அந்நிய ஆண்களோடு பேசுகின்ற போது குலைந்து நெளிந்து பேசாதீர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்றான். சொல்வது யாருக்கு? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அன்பு மனைவிமார்களுக்கு அல்லாஹ் சொல்கிறார், நீங்கள் அந்நிய ஆண்களோடு பேசுகின்ற போது குலைந்து நெளிந்து நீங்கள் பேசாதீர்கள். ஏன் தெரியுமா? அந்த ஆண்களுடைய உள்ளத்தில், சிலருடைய உள்ளத்தில் கெட்ட எண்ணங்கள், பாவங்கள், அந்த நோய்கள் இருக்கும். அவன் நினைப்பான், இந்த பெண்ணு நம்மிடத்தில் நெளிந்து குலைந்து பேசுகிறாள், நாம தவறாக இந்த பெண்ணை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற கெட்ட எண்ணம் என்ன செய்யும், அவனுடைய உள்ளத்துல வரும் அப்படிங்கிறத அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அதனால நீங்க என்ன செய்யாதீங்க, குலைந்து பேசாதீர்கள். நீங்கள் எப்படி பேச வேண்டும்? நீங்கள் கண்டிப்போடு பேச வேண்டும் என்று சொல்லித்தரக்கூடிய மார்க்கத்தில் நாம் இருக்கிறோம். இதை நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்தோமா அப்படிங்கிறத நாம யோசிக்கணும். நம்முடைய பிள்ளைகள்ட்ட தினந்தோறும் நேரம் கிடைக்கும் போது, ஓய்வில் இருக்கின்ற போது மனசு விட்டு பேசணும்.
சில பேர் என்ன செய்வாங்க, பிள்ளைகள்கிட்ட எப்பொழுதும் கண்டிப்போடே நடந்து கொள்வாங்க. ஒரு நல்ல விஷயத்தை கூட பெற்றோர்களிடத்தில், அத்தாவிடத்தில், அம்மாட்ட என்ன செய்ய முடியாது, பேச முடியாது. ஏன்னா நல்லது சொன்னாலும் அவன் சொல்ல வரும்போதே கோவப்படுவாங்க சில பெற்றோர்கள். அப்படி இருக்கக்கூடாது. நாம் கண்டிப்பும் இருக்க வேண்டும், பாசமும் இருக்க வேண்டும், அரவணைப்பும் இருக்க வேண்டும். எல்லா விஷயங்களையும் நாம் வெளிப்படையாக பகிர்ந்து கொண்டால் மட்டும்தான், அது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் பெண் பிள்ளையாக இருந்தாலும் தனக்கு அன்றன்று நடந்த நிகழ்வுகளை அசை போடுகின்ற போது நாம் அந்த பிள்ளைகளை என்ன செய்யலாம், சீர் செய்வதற்கு அது வழிகாட்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய பிள்ளைகளுடைய விஷயத்தில் நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். குர்ஆனை ஓதுன்னு சொல்லணும், அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். நீ எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறை சார்ந்து நிச்சயமாக குர்ஆன் பேசும். குர்ஆனில் சொல்லப்படாத விஷயம் எதுவுமே இல்லை. எல்லா விஷயங்களை பற்றியும் குர்ஆன் பேசுகிறது. பெண்களும் படிக்கட்டும், மார்க்கம் அதற்கு எந்த தடையும் விதிக்கவில்லை. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கல்வி கற்பதற்கு ஏற்பாடு செய்தார்கள், அதற்கு சுதந்திரம் கொடுத்தார்கள். ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் எழுதுவதற்கும் படிப்பதற்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வம் கொடுத்தார்கள், உற்சாகப்படுத்தினார்கள் என்கிற செய்தியெல்லாம் நாம பார்க்கிறோம். சஹாபிய பெண்மணிகள் ஏராளமான மக்கள் கல்வியாளர்களாக திகழ்ந்தார்கள், வரலாறு பேசுகிறது. உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பெரும் கல்வியில் சிறந்தவர்களாக வலம் வந்தவர்கள். அன்பானவர்களே, பிள்ளைகளுடைய படிப்பு விஷயத்தில், ஒழுக்கம் விஷயத்தில், சரியத்தை பேணும் விஷயத்தில் நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த பிள்ளைகள் விரும்பும் படிப்பை தேர்வு செய்வதில் எந்த தப்பும் கிடையாது. அந்த படிப்புக்கு பிற்காலத்தில் வேலை வாய்ப்பு இருக்கிறதா? அந்த சிரமத்திற்கு பின்பு அந்த பெண்கள், அந்த ஆண்கள் சுகமாக வாழ்வதற்கு, சரியத்தை பின்பற்றி வாழ்வதற்கு இடம் இருக்கிறதா என்பதையெல்லாம் நாம் யோசித்து செயல்படணும். பணம் காசுகளை அளவாக கொடுக்க வேண்டும். பண்பையும் பாசத்தையும் கவனத்தையும் கண்டிப்பையும் அதிகமாக நாம் வழங்க வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் பிரயோஜனமான கல்வி ஞானத்தை நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நிரப்பமாக தந்து இறைவனுக்கு பயந்து நித்தம் நித்தம் நடக்கக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற நல்லடியார்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் நம் சந்ததிகள் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.